வீடியோல ரம்ஜான் பண்டிகை பத்தின விஷயங்கள், அவங்களோட நோன்பு உணவு பழக்க வழக்கங்கள் பத்தி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்கிலீஷ் கேலண்டர், தமிழ் கேலண்டர் மாதிரியே இஸ்லாமிய நாள்காட்டின்னு ஒண்ணு இருக்கு. இஸ்லாமிய நாள்காட்டியின் ஒன்பதாவது மாதமா வர்றதுதான் ரம்ஜான். இந்த மாதத்தை ரம்ஜான், ரமலான்னு சொல்லுவாங்க. இந்த ரமலான் மாதம் அருள் நிறைந்த மாதமா கருதப்படுது. அல்லாவை அதிகம் நெருங்கும் வாய்ப்பை பெறும் மாதமா இருக்கு. ஸ்வர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல் மூடப்படும் மாதம். குரானை இப்பூவுலகில் இறக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம்னு மக்களால நம்பப்படுது. புனித ரமலான் மாதம் ஏப்ரல் மூணாம் தேதி தொடங்குது. இஸ்லாமியர்கள் ரமலான் மாதம் பிறந்ததும் நோன்பு எனும் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. நோன்புன்றது வெறும் உணவு எடுத்துக்காம இருக்கிறது இல்ல. தண்ணி, குளிர்பானங்கள் குடிக்காம, புகைப்பழக்கம், மது அருந்துதல்னு பண்ணாம, ஆசைகளை எல்லாம் விட்டுட்டு போய் புறம் பேசுறது, மோசடி செய்யறது, கெட்டதை பாக்குறது, இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கிறது தான் நோன்பு. ரம்ஜான் மாதத்துல நோன்பு இருந்து அந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தெரிவதை அடிப்படையாக கொண்டு உலகம் முழுவதும் உற்சாகமா கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை தான் ரம்ஜான். கிபி அறுநூத்தி பத்தாம் நூற்றாண்டு சவுதி அரேபியால இருக்கிற மெக்கான்ற இடத்துல இஸ்லாமியர்களுடைய தீர்க்க தரிசன குரு முகமது நபி இருக்கிறாங்க. முகமது நபி அவர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் தான் பின்னால குரானா உருவாச்சு. அதனாலதான் இன்று வரை மெக்கா ஒரு புனித ஸ்தலமா இருக்கு. குரான்ல முஸ்லிம்களுக்குன்னு ஐந்து முக்கிய குறிப்புகள் இருக்கு. அததான் ஃபைவ் பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா சஹாதர், சலா, சஹத், ஹஜி, ஃபாஸ்டிங். தமிழ்ல கலிமா, தொழுகை, நோன்பு, சஹாத், ஹஜின்னு அர்த்தம். கலிமான்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அல்லாவை தவிர வேற இறைவன் இல்ல அப்படின்றதையும் முகமது நபி இறைவனின் தூதராக இருக்கிறார் அப்படின்றதையும் நம்புறதை குறிக்குது. தொழுகைன்றது முஸ்லிம்களோட ஐந்து மத கடமைகள்ல ஒண்ணு. வயது வந்த எல்லா முஸ்லிம்களும் தினமும் ஐந்து முறை அல்லாவை தொழணும் அப்படின்றத சொல்லுது அது. நோன்புன்றது இஸ்லாமிய நாள்காட்டியின் ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதம் முழுவதும் விரதம் இருப்பதை குறிக்குது. சஹாத் அப்படின்ற வார்த்தைக்கு வளர்ச்சி அடைதல், தூய்மைப்படுத்துதல்ன்ற அர்த்தம் இருக்கு. ஹஜ்ஜின்றது இஸ்லாமியர்களுக்கான புனித யாத்திரையை குறிக்குது. இந்த அஞ்சு விஷயங்களையும் முஸ்லிம்கள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு சொல்லப்படுது. ரமலான் மாதத்தை தான் முஸ்லிம்கள் தவக்காலமா கடைபிடிச்சிட்டு வராங்க. இந்த நோன்பு காலத்துலதான் சூரியன் உதயம் ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடுவாங்க. மாலையில சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் உணவு எடுத்துப்பாங்க. மனதையும் உடலையும் ரொம்பவே சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்றத சொல்ற மாதம் தான் இந்த ரமலான். தவக்காலத்துல காலையில சாப்பிடுற உணவுக்கு பேரு சுகூர். விரதம் முடிஞ்சு சாப்பிடுற உணவுக்கு பேரு இஃப்தார்னு சொல்லப்படுது. இஃப்தார் கஞ்சின்னு சொல்லுவாங்க. இஃப்தார்னா பிரேக் the ஃபாஸ்டிங்னு அர்த்தம். இந்த விரதத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணணுமான்னு கேட்டா அப்படிலாம் இல்ல. நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கிறவங்க கடைபிடிக்கணும் கண்டிப்பா. ஆனா வயசானவங்க, உடல் ஆரோக்கியமா இல்லாதவங்க, இந்த மாதிரி சிலர் விரதத்தை ஃபாலோ பண்ணணும்னு இல்ல.
அதுக்கு பதிலா யாருக்காவது உணவு தானம் பண்ணணும், வறுமையில வாழ்றவங்களுக்கு இல்ல ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. பொதுவா நோன்பு இருந்துட்டு நோன்பு முடிக்கும் போது சில உணவு பழக்கங்கள் இருக்கும். அதை பத்தி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ரம்ஜான் பண்டிகை அப்பவும் ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணிட்டு பிரியாணியை நெய்பர்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஆனா நோன்பு இருக்கிற காலகட்டத்துல அவங்க யாரும் இஃப்தாரின் போது பிரியாணியை உணவுல எடுத்துக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்துக்கிறது பேரிச்சம்பழம். சிறிய பழமா இருந்தா கூட இருக்கிற சத்துக்கள் நிறையா. நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இதை சாப்பிடறதுனால புத்துணர்ச்சி கிடைக்குது. அடுத்ததா சப்ஜா விதை. இத குளிர்ச்சியா தரக்கூடியது. இந்த விதைய ஜூஸ்லயோ இல்ல வெறும் தண்ணிலையோ கலந்து குடிக்கிறாங்க. இதனால உடல் சூடு தணியும். அடுத்ததா ஹலீம் மற்றும் நோன்பு கஞ்சி. இது எல்லா நாட்டிலையும் ஃபாலோ பண்ற ஒரு உணவு. அரிசியோட மாமிசம் சேர்த்து செய்யற ஒரு உணவு தான் இது. அடுத்ததா இனிப்பு வகைகள். இனிப்பு இல்லாம ஒரு சாப்பாடு நிறைவுக்கு வராது. அதனால பாயாசம், பீர்னி இல்ல கேரமல் புட்டிங், கேக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்வீட் எடுத்துப்பாங்க. ரம்ஜான் பண்டிகை, ஃபாஸ்டிங் எல்லாமே இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் சமம் அப்படின்றத சொல்றதுக்காக தான் கொண்டாடப்படுது. உலகத்துல எவ்வளவு பேரு சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் அப்படி வறுமையில இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அவங்க பசிய போக்கணுன்றதுக்காகவும் இந்த ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.